ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 765வது நாமாவளி சுத்தா.
ஸ்வர்காபவர்கதா சுத்தா ஜபா புஷ்பநிபாக்ருதிஹ.
அம்பாள் தூய்மையே வடிவமானவள் அப்படின்னு எல்லாமே அம்பாள் தான். ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து அப்படின்னு சொல். உலகத்தில் இருக்கிறது ஒரே வஸ்து அவ தான், அவள் இல்லாத இடமே இல்லை. அப்போ தூய்மை அழுக்கு அப்படின்னா அதில் அழுக்கில் இல்லையா, தூய்மையில் மாத்திரம் இருக்குன்னு சிறப்பாக சொல்லியிருக்காளே அப்படின்னு சொன்னால், இந்த இடத்துல எந்த ஆன்மாவுக்கு எது தூய்மை அப்படின்னு சொல். ஒரு உதாரணத்தை எடுத்துக்கோ. மரம் இருக்கு, அந்த மரத்துக்கு எது தூய்மை அப்படின்னா மலம் எரு அந்த மரத்துக்கு, அது அதை இழுத்து வளரும். அதே சமயத்தில் மனிதன் இருக்கான், அவனுக்கு அந்த மலம் பல பிரச்சனைகளுக்கு காரணமாகும். அதாவது கழிவறை அப்படிங்கிறது சுத்தமாக இல்லை அப்படின்னா சமஸ்த வியாதிக்கும் அது காரணமாக இருக்குது. ஒரு வீடு சுத்தமாக இல்லை அசுத்தமாக இருக்குன்னா சமஸ்த வியாதிக்கும் அது காரணமாக இருக்குது. இப்போது இந்த சாக்கடைன்னு சொல்கிறோம் மண்ணுக்கு கீழே, அதுலேயே பிறந்து வளர்ற உயிரினங்கள் இருக்குது, அதுக்கு அது சுத்தி. அப்போ சுத்தி அசுத்தி அப்படிங்கிறது என்னன்னா எடுத்துட்டு இருக்கிற காத்திரத்துக்கு தகுந்த மாதிரி ஆன்மாக்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற உடலுக்கு தகுந்தாற்போல் சுத்தம் அசுத்தம் இருக்குது. அப்போன்னா நமக்கு எது சுத்தி நமக்கு எது அசுத்தம் அப்படின்னு ஒரு மானுட ஜென்மத்தை பொறுத்தவரை இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த சுத்திங்கிறது என்ன அப்படின்னா, இதை சாஸ்திரம் 5 விதமாக சொல்கிறது. முதல்ல சரீர சுத்தி, அப்படிதானே? உடம்பு அழுக்காக இருக்குது, ஒரு பயணம் பண்ணிட்டு வரோம்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு விளையாண்டுட்டு வர்றது குழந்தைகள் அப்படின்னா அந்த அழுக்காக இருக்கும், புழுதி படிஞ்சு. அது மாதிரி சரீர சுத்தி, அது ஸ்நானத்தினால போகிறது, அப்படிதானே?
இப்போ அடுத்தது ஸ்தான சுத்தி. ஸ்தான சுத்தின்னா என்ன அப்படின்னா இடத்தை தூய்மையாக வச்சுக்கிறது. நம்ம வசிக்கக்கூடிய இடம் குப்பை இல்லாமல் ஒரு மாதிரி அசுத்தங்கள்லாம் இல்லாமல் வச்சுக்கிறது, அப்படி தானே? அப்போ ஆத்ம சுத்தி, ஸ்தான சுத்தி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரவிய சுத்தி. திரவிய சுத்தின்னா என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு தோசை, உணவுப் பொருள் தோசை வச்சோம், காலம்புரை குத்தினோம். இந்த தோசையே காலம்புரை தான் சுட்டும். அந்த காலம்புரையை சுட சுட சாப்பிட்டா அது சுத்தி. அதை இன்னைக்கு வச்சிருந்த தோசையை நாளைக்கு சாப்பிட்டா அது அசுத்தி, அப்படி தானே? ஒரு நாள் ஆயிடுத்தது. அப்போ அந்த உணவு கெட்டு போயிடும். அது சாப்பிட்டா அது அசுத்தமாயிடும். அப்போது திரவிய சுத்தி இத்தனை வருஷம் அதை தான் இந்த பொருளெல்லாம் போடுற பாருங்க, இந்த காலம் வரைக்கும் இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் அதுவே அசுத்தமாயிடும். அதை பயன்படுத்தினால் துன்ப விளைவை தரும். அப்போ சௌக்கியம், சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு மனநிறைவு இவைகளை தருவதெல்லாம் சுத்தி. அதனால் ஆத்ம சுத்தி, ஸ்தான சுத்தி, திரவிய சுத்தி. ஆத்ம சுத்தின்னா நாம் அந்த குளிக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள். ஸ்தான சுத்தி அப்படிங்கிறது இடம். திரவிய சுத்தி நாம் பயன்படுத்தக்கூடிய பொருள்கள். இன்னும் ஒரு சுத்தி இருக்குது அப்படின்னா என்னென்னா, மனத்தின் கண் மாசு இளன் ஆதல் அனைத்து அரன்னு சொல்லுவார் வள்ளுவர். மாதிரி ஒரு அற்புதமான கருத்தை எளிமையாக சொல்கிறதுல யாராலையும் முடியாது. அவருக்கு நிகர் அவரே. அவர் என்ன சொல்கிறார்? மாசுன்னா குற்றம், அசுத்தம், அதனால் மாசு கட்டுப்பாடுன்னெலாம் சொல்கிறார். மனத்தில் ஒரு மாசு இருக்குன்னு சொல்கிறார். அந்த மன தூய்மை அப்படின்னா வாய்மையால் அந்த மன தூய்மை மாத்திரம் இருந்தது அப்படின்னா, வேதம் என்ன சொல்லணும்னா சம்ஸ்காரா சித்த சுத்தியர்த்தம். வேதங்களில் சொல்லப்பட்ட சடங்குகளை மந்திரங்களை சொல்லி நாம் செய்யறதுனால சித்த சுத்தி ஏற்படும்னு சொல்கிறது. அறிவுல சுத்தி, சித்த சுத்தின்னு சுத்தி இருக்குன்னு சொல்கிறார். அப்போ எல்லாம் வச்சு அப்போ சித்தத்தில் அசுத்தி இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தவறாக புரிஞ்சுக்கிறது, தவறாக செயல்படுறது, அதுதான் சித்த சுத்தியை பொறுத்த வரைக்கும் அசுத்தம். சரியாக புரிஞ்சுக்கிறது, சரியாக செயல்படுறது, அப்படிதானே? அப்போ அது சுத்தம். அப்போ சித்த சுத்தி இருக்குது, ஆத்ம சுத்தி இருக்குது, திரவிய சுத்தி இருக்குது, ஸ்தான சுத்தி இருக்குது. இதெல்லாம் தவிர மந்திர சுத்தின்னு ஒன்று இருக்குன்னு சொல்கிறா.
மந்திரத்தை சொல்கிறது, சுத்தியாக சொல்கிறது. நம்ம ஏற்ற இறக்கத்தோடு சொல்கிறது, சுரம் இல்லாமல் வேதத்தை தப்பு தப்பாக சொன்னால் தவறான விளைவுகள் வரும் அப்படின்னு சொல்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, மந்திரங்களை முறையாக சொல்லி யாகத்தை செய்யலைன்னா தவறாக சொல்கிற மந்திரங்கள்னால அதுலேருந்து வேறு வேறு எதிர் விளைவுகள் தோன்றும். தேவதை தோன்றி நமக்கு அனுகிரகம் பண்ணுறதை விட்டுட்டு ஏதாவது ஒரு யானை பாம்பு அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் தோன்றி நமக்கு தொந்தரவை கொடுத்துரும். அமிர்தம் கிடச்சி விஷம் வந்த மாதிரி இது. அதனால் மந்திர சுத்தின்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் லிங்க சுத்தின்னு இருக்குது. லிங்க சுத்தினா என்னென்னா, கோயில்களில் விக்கிரகங்களை தூய்மையாக வச்சுக்கிறதும், அபிஷேக அலங்காரம் நைவேத்தியம், நம்ம ஆத்மார்த்த மூர்த்தியை சுத்தமாக தேய்ச்சி வச்சுக்கணும். ஆத்மார்த்த மூர்த்தியில் வந்து அழுக்குப்பட்டது, ஸ்ரீசக்கரம் கொஞ்சம் அழுக்காக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது குடும்பத்துக்கு க்ஷேமத்தை பண்ணாது. அதனால் ஏற்படக்கூடிய விளைவு அது அந்த பலனை தராது. அதனால் பூஜோபகரணம்லாம் சுத்தியாக இருக்கணும். அந்த சுத்தத்தின் வடிவிலே தான் அம்பாள் இருக்கா. அப்போ சுத்தம் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத நாம் உணர்ந்துக்க வேண்டியதாக இருக்குது எல்லா நிலையிலும். வெள்ளைக்காரன் எல்லாத்தையும் தாண்டி cleanliness is next to godliness அப்படிங்கிறான். இறைத்தன்மைக்கு அருகாமையில் இருக்கின்ற பண்பை தூய்மை பெற்று விடுகிறது. பவித்திரம், பாவனம், நிறையா வார்த்தைகள் இருக்குது இந்த சுத்தங்கிற வார்த்தைக்குள்ள. இது எல்லாத்தையும் விட சுத்த சைவம்னு ஒரு சைவம் இருக்கு. சுத்த சைவம், சைவத்துக்கு பேரே சுத்த சைவம். அப்படி சுத்தம்ங்கிறது சிவனாவே சொல்லப்படுறது, சுத்தம்ங்கிறது சக்தியாகவே சொல்லப்படுறது. அந்த சக்தி சுத்தமாக இருக்கக்கூடிய சக்தி, அனைத்தையும் சுத்தி பண்ணக்கூடியவ அப்படின்னா யார் தெரியுமா? இந்த சுத்தாங்கிற வார்த்தை யாருக்கு போய் சேர்றது தெரியுமா? நேரடியாக போய் சேர்றது சமஸ்த பொருளையும் சுத்தி பண்ணுறது, தனக்கு அசுத்தம்ங்கிறது இல்லாதது அப்படிங்கிறது நெருப்பு தான். நெருப்பில் இருக்கக்கூடியது, சூரியனில் இருக்கக்கூடிய சக்தி, இவாளுக்கெல்லாம் நித்திய சுத்தி. அது மாதிரி கங்கை வந்து நித்திய சுத்தி. அவள் வந்து ஆன்மாவையே தூய்மை பண்ணக்கூடியவ. பாக்கியதான் எவ்வளோதோ முயற்சி பண்ணி ஆத்மாவில் இருக்கக்கூடிய அசுத்தத்தை போக்கி அனைவருக்கும் மோட்சத்தை கொடுக்கக்கூடிய பண்பு, ஆத்ம சுத்தியை தரக்கூடியவ கங்கை. அதனால் சுத்தாங்கிற சொல் கங்கையும் குறிக்கும். சூரியன் வந்து நித்திய சுத்தி. அதனால் சூரியனில் வழிபடக்கூடிய தேவதை பானுமண்டல மத்தியஸ்தா அப்படின்னா ரவி பிரக்ஞா அப்படின்லாம் வரும், லலிதா சஹஸ்ரநாமமே சொல்கிறது. அதனால் அதில் இருக்கக்கூடிய அம்பாள் தூய்மையை தரக்கூடியவள். அப்போ சூரிய மண்டல காலம்புரை எழுந்தோடனே நம்ம குடிக்கிற தண்ணி, சாப்பிட்ற உணவு, சுவாசிக்கிற காற்று, நம்ம மேலே படுற சூரிய ஒளி, இது எல்லாத்தையும் இதே நாமாவளியை சொல்லி நம்ம தினசரி தியானம் பண்ணி, இதுக்குன்னு ஒரு தியானம் இருக்குது, சுத்தாவுக்குன்னு ஒரு தியானம் இருக்குது. அந்த தியானத்தை நாம் வழிபட்டோம்னா நம்மளுடைய உணவில் ஏற்படுறதோ, நம்மளுடைய பிராணன் மூச்சு விடுற காற்றுல ஏற்படுற அசுத்தமோ, நம்ம சூரியனை பார்க்கறதுனால அதனால் ஏற்படுற சமஸ்த பாபமும் ஒரே தரியாக நிவர்த்தி ஆகும். இந்த சுத்தா தியானம்னு ஒரு தியானம் இருக்குது. அதை சொல்லி சூரியன், அன்னம், உணவு, காற்று, தண்ணி, இது எல்லாத்துலேயும் நம்ம தியானம் பண்ணோம்னா நமக்கு பாபமே வராது. பாபம் இல்லாத போயிடுத்து அப்படின்னு சொன்னால் நாம் என்ன நினைக்கிறோமோ அதை செய்ய முடியும். அதனால் இதுக்கு பலன் என்ன அப்படின்னா, சுத்தாங்கிற நாமாவளிக்கு பலன் என்னன்னா ஆற்றல், எதையும் செய்து முடிக்கக்கூடிய வல்லமை, அந்த காரிய சித்தியை தரக்கூடிய அற்புதமான நாமாவளி. முறையாக தியானம் செய்து பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.